ॐ नमो गङ्गायै विश्वरूपिणी नारायणी नमो नमः।
தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பல்வேறு தெய்வீக தன்மை கொண்ட பொருட்கள் வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து அமிர்தமும் கிடைத்தது. அது அசுரர்களுக்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசமான கும்பத்தை எடுத்து சென்றார். அப்போது அமிர்தத்தின் சில துளிகள் பூமியில் சிந்தி அவைகள் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, காசி ஆகிய 4 புனித நகரங்கள் தோன்றின. இது நினைவாக கொண்டாடப்படுவதே கும்பமேளா ஆகும். கும்பமேளா அன்று திரிவேணி சங்கமத்தில் நீராடுவது மிக மிக சிறப்பானதாகும். ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி ஸ்நானத்துடன் தொடங்கும் மகா கும்பமேளாவில் ஜனவரி 15ஆம் தேதி மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி 29இல் அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி 3இல் வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி 12இல் மகி பௌர்ணமி ஸ்நானம், பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி ஸ்நானம் ஆகியவற்றுடன் மகா கும்பமேளா இந்த ஆண்டு நிறைவடைய உள்ளது.
ஓம் ஸ்ரீம் வசி வசி பாம்பாட்டி ரூபாய அங்காளி சித்தராய நமஹ. ஓம் பேரால் பெருத்த பெருந்தெய்வம் நீ இருக்க வேறோர் தெய்வம் வேலைக்கு உதவுமோ? மாறா மாறி பொழிந்திரவே மதியும் விதியும் நீயாகும். ஆரா துயரம் போக்கிடுவாள் எங்கள் ஆதியான அங்காளியரே. ஓம் ஐம் க்ளீம் சௌ வத வத வாக்வாதனி ஸ்வாஹா.
போன்ற பயனுள்ள தகவலை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவினை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.